வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 5 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. எதிர்பார்த்தது போலவே இருவேறு காற்று சுழற்சிகளும் மேற்கு நோக்கி நகரத் தொடங்கி இருக்கிறது. வடகடலோரத்தை ஒட்டி வங்கக்கடலின் வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி நேற்றே மேற்கு நோக்கி நகரத் தொடங்கியது. மேலும் இலங்கையை ஒட்டி உருவாகி இருக்கக்கூடிய புதிய காற்று சுழற்சியும் மேற்கு நோக்கி நகர இருக்கிறது. இதனிடையே குமரி முனையிலும் ஒரு மெலிந்த சுழற்சி நீடிக்கிறது. ஆக இந்த காற்று சுழற்சிகள் ஒன்றிணைந்து மேற்கு நோக்கி நகர இருக்கிற நிலையில இலங்கை ஒட்டிய நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி 6, 7, 8 தேதிகளில் மிக மெல்ல மேற்கு நோக்கி நகரும். ஆக இன்றிலிருந்து மேற்கு நோக்கி நகர இருக்கிற நிலையில, நேற்றே நகர தொடங்கி இருக்கிற நிலையில வெளுத்து வாங்கி இருக்கிறது வட உள் மாவட்ட பகுதிகளில். நீலகிரி மாவட்டத்திலையும், நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில நேற்றைக்கு 14 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. கோத்தகிரி என்பது தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடம் அல்ல, வெப்பச்சலன மழை பெய்யக்கூடிய கிழக்கு பகுதி, அதாவது மாயாறு சரிவு பகுதி, பவானி சாகரோட வட மேற்கு பகுதி, ஈரோடு மாவட்டம் ஒட்டிய பகுதி நேற்றைக்கு 14 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. அதற்கு அதுபோலவே வட உள் மாவட்டங்கள்லையும் நிறைய இடங்கள்ல 10 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. கொட்டி தீர்த்திருக்கிறது பல இடங்களிலே. அதே மாவட்டத்தில் சில இடங்களில் கொஞ்சம் ஒதுக்கியும் இருக்கிறது. கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்தில் திருவண்ணாமலை, கடலூர் விடிய விடிய பெய்திருக்கிறது. கடலூர் புதுச்சேரியில நிச்சயமாக அங்கும் ஒரு 15 சென்டிமீட்டருக்கு மேல் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடலூர், புதுச்சேரி, மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்ட வடக்கு பகுதி, முத்துப்பேட்டையிலிருந்து முத்துப்பேட்டை திருத்துறைப்பூண்டி இடைப்பட்ட பகுதி, முத்துப்பேட்டை தகட்டூர் இடைப்பட்ட பகுதி, தகட்டூர் தலைஞாயிறு இடைப்பட்ட பகுதி, தலைஞாயிறிலிருந்து அப்படியே செம்போடை மற்றும் புஷ்பவனம், நாலுவேதபதி போன்ற பகுதிகளுக்கெல்லாம் கனமழை அந்த இடத்துல மட்டும். காரணம், டெல்டாவில் உயர்ந்த வெப்பம் அங்கே மழைப்பொழிவை கொடுத்தது. வடமேற்கிலிருந்து வந்த வெப்பம் வட உள் மாவட்ட பகுதிகளில், வடமேற்கிலிருந்து வந்த வெப்ப நீராவி வட உள் மாவட்ட பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்தது. டெல்டாவிலும் மழைதான், ஏற்ற இறக்கத்துடன் மழை கூடுதல் குறைவாக.
தஞ்சாவூர் மாவட்டம், திருச்சி மாவட்டம் நிறைய மழைப்பொழிவு நேற்று மாலையே கிடைத்திருக்கு. நேற்று நள்ளிரவு வரைக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்திருக்கிற நிலையில இன்றைய மழைப்பொழிவு காற்று பகுதி, கணவாய் பகுதி, பிரச்சனைக்குரிய எல்லா பகுதிகளுக்கும் இன்றிலிருந்து மழை. 6ஆம் தேதியிலிருந்து சொன்னோம். நேற்றே வளிமண்டல சுழற்சி மேற்கு நோக்கி நகரத் தொடங்கி இருக்கிற காரணத்தினாலே இன்று 5ஆம் தேதியே பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், கணவாய் என்றால் காற்று பகுதி, அதாவது தாராபுரம், பெரியப்பட்டி, பெதப்பம்பட்டி, குண்டடம், பல்லடம், காங்கேயம், வெள்ளக்கோயில், நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, குடிமங்கலம், கொங்கல் நகரம், தொட்டம்பட்டி, அப்படியே உடுமலைப்பேட்டை, அப்படியே கிழக்கே பழனி, திண்டுக்கல் மாவட்ட பகுதி, கரூர் மாவட்ட பகுதி, நாமக்கல் மாவட்ட பகுதி, ஈரோடு மாவட்ட பகுதி, கோயமுத்தூர் மாநகரம், கோயமுத்தூர் மாவட்டத்தில் பரவலாக, ஈரோடு மாவட்டம் பரவலாக, நீலகிரி மாவட்டம் பரவலாக, திருப்பூர் மாவட்டத்தில் காற்று பகுதிக்கு குறைவாகவும் பிற இடங்களில் பரவலாக, இப்படி திருச்சி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர், ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள், கன்னியாகுமரி முதல் மதுரை வரைக்கும் இதுவரைக்கும் சரியாக பெய்யாத அந்த இடத்திலும் இன்றைக்கு தொடங்குது. இன்றும் நாளையும் 7ஆம் தேதி 8ஆம் தேதியும் 4 நாள் பரவலான மழைப்பொழிவு மாலை இரவிலே கிடைக்கப் போகிறது. குமரியில் உருவாகி ஹைதராபாத், விஜயவாடா, விசாகப்பட்டினம் வரைக்கும் இந்த மழைப்பொழிவை அதிகாலை வரை போய் கொடுக்கும். அதாவது காற்று சுழற்சி ஆந்திர பிரதேசம் முதல் குமரி முறை, அதாவது ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு, புதுச்சேரி கடலோரம் முதல் கர்நாடகா, தமிழ்நாட்டின் உள்பகுதி, கேரளா வழியாக இது மேற்கு நோக்கி நகர்கிற காரணத்தினாலே ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கே மழை பொழிவு எனலாம். ஆக இதுவரை மழைப்பொழிவு கிடைக்கவில்லை, கிடைக்கவில்லை அறிவிக்கப்பட்டு பல நாளாகிவிட்டது. 3ஆம் தேதி 4ஆம் தேதி கிடைக்கும் என்று எதிர்பார்த்தோம். வடக்கு நோக்கி நகரி இருக்கிறது, நகர்ந்திருக்கிறது. மேற்கு நோக்கி நகரும். 6ஆம் தேதி உறுதியாக பொழியும். 6, 7, 8 என்று சொன்னோம். 5ஆம் தேதியே இன்றைக்கே தொடங்க இருக்கிறது. மாலை இரவிலே மதியத்திற்கு மேலே எதிர்பாருங்கள். 8ஆம் தேதி டெல்டா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு மட்டும்தான் கொஞ்சம் குறை. 8ஆம் தேதிக்கு பிறகு, சரி, 8ஆம் தேதி உண்டு. 9ஆம் தேதி 10, 11, 12 டெல்டா சுற்றி உள்ள பகுதிகளுக்கு தான் கொஞ்சம் குறைவாக இருக்கும். எங்கும் மழை இருக்கும். ஆனால் புதுச்சேரியிலிருந்து சென்னை வரை 8ஆம் தேதிக்கு மேலும் தொடரும். ஆந்திர எல்லையோர பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. திருவள்ளூர் மாவட்டம், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, ஈரோடு, நீலகிரி, இதெல்லாம் ஆந்திர கர்நாடக எல்லையோரத்திலையும் கர்நாடகா ஆந்திர பகுதியிலையும் நிறைய மழை காத்திருக்கு. கேரளாவிலையும்.
ஆக இந்த சுழற்சி அரபிக்கடல் போய் தென்மேற்கு பருவமழையை கேரள கடலோரத்தில் இருந்து கொண்டு தீவிரப்படுத்தி இருக்கிறது. ஆனால் வங்கக்கடலில் எந்த ஒரு நிகழ்வு உருவானாதான் அது மேற்கு தொடர்ச்சி மலையில் தாண்டி வந்து சாரலை கொடுக்கும். ஆனால் இது அங்கே போன பிறகு வெப்பச்சலன இடிமழையாகத்தான் தமிழ்நாட்டுக்கும் காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் கொடுக்கும். கேரள கடலோரம் சுழற்சியின் காரணமாக அங்கே கனமழை பொழிவை கொடுக்கும். கேரளா, மாஹே மற்றும் கர்நாடகாவின் மங்களூரு, உடுப்பி போன்ற பகுதிகளில் இருந்து படிப்படியாக வடக்கு நோக்கி நகர கோவா, மகாராஷ்டிராவெல்லாம். ஆக இந்த நிகழ்வு 15ஆம் தேதி வரை மேற்கு மாவட்டங்களுக்கும் அரபிக்கடலோர மாநிலங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில டெல்டாவிற்கு 8ஆம் தேதி வரை தீவிரமும் 8ஆம் தேதிக்கு பிறகு தீவிரம் சற்று குறைந்த மழைப்பொழிவும் இருந்து கொண்டிருக்கும். அதே வேளையில 12ஆம் தேதி வரை, ஏன் 15ஆம் தேதி வரை வடகடலோர ஆந்திர எல்லையோர பகுதிகளில் இருந்து கொண்டிருக்கும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே 15ஆம் தேதி வரை மழை தெரிகிறது. இந்த நிகழ்வு 15ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில அடுத்த நிகழ்வு அந்தமான் கடற்பகுதியில் உருவாகி ஒடிசா கடலோரத்திற்கு சென்று தீவிரமடைந்து தெற்கு நோக்கி நகர்ந்து, அதாவது வளிமண்டல சுழற்சி 2 அந்தமான் பகுதியிலிருந்து ஒன்று உருவாகியும் மியான்மர் கரையோரம் ஒன்று உருவாகியும் இரண்டும் ஆந்திர பிரதேசம் ஒடிசா கடற்கரைக்கு நெருங்கி இரண்டும் ஒன்றிணையும் பொழுது வடக்கு ஆந்திர பிரதேசம் விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம், விஜயநகரம், காக்கிநாடா, ஏனாம் பகுதிகளில் அது மையம் கொண்டு ஒரு தீவிர தாழ்வு பகுதியாகவோ அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ மேற்கு நோக்கி நகர்ந்து ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேசத்தின் பெரும்பாலான பகுதிகள், ஒட்டுமொத்த தெலுங்கானாவின் அனைத்து பகுதிகளுக்கும், மகாராஷ்டிரா, குஜராத் வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. 15ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரைக்கும். அது நாம நீண்ட கால அறிக்கையும் சொல்லியிருக்கிறோம். அது ஒடிசா மற்றும் சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களுக்கும் மழைப்பொழிவு நிறைய கொடுக்க போகிறது. வட மாநிலங்களுக்கு ஏற்கனவே வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியிருக்கிற நிலையில இது போய் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகிறது. தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்திற்கும் மகாராஷ்டிராவிற்கும் மும்பை மாநகரம் உட்பட. அதனைத் தொடர்ந்து இந்த மாத இறுதியில மேலும் ஒரு வலிமையான நிகழ்வு வடக்கு ஆந்திர பிரதேசத்தில் அமையும். அதுவும் அதே போல் மழைப்பொழிவை தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்துக்கு கொடுக்கும். அப்பொழுது தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். ஆக தென்மேற்கு இப்பொழுது வெப்பச்சலன இடிமழை பொழிவாக கேரளா வரைக்கும் கொடுக்க போகிற மழை 15ஆம் தேதிக்கு மேல் தென்மேற்கு பருவமழையாக தீவிரமடைந்து கொடுக்கும். மேலும் அடுத்த நிகழ்வால் 23ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழையால் தீவிரமடையும். ஆக மழை பொழிவு ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரைக்கும் கேரளாவிற்கு இருக்கிறது. ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கு மாத இறுதி வரை இருக்கிறது. அதற்கு பிறகு ஒரு வாரம் வெப்பச்சலன இடிமழை செப்டம்பர் முதல் வாரத்தில் ஆங்காங்கே கொடுத்து செப்டம்பர் 8 இருந்து வலிமையான நிகழ்வு வங்கக்கடலிலே உருவாகி ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா வழி நகரும் பொழுது மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். தமிழ்நாட்டின் கரையோரத்தில் வளிமண்டல சுழற்சி அமைந்து கொண்டு தென் மாநிலங்கள் முழுவதுமே தமிழ்நாடு உட்பட மழைப்பொழிவை செப்டம்பர் 4 தீவிரப்படுத்தும். ஆக வங்கக்கடலில் இருக்கக்கூடிய வெப்பம், குறிப்பாக தமிழ்நாட்டின் கரையோரத்தை ஒட்டிய இலங்கை கரையோரத்தை ஒட்டி உருவாகி இருக்கக்கூடிய கடல் வெப்ப நீரோட்டம் மற்றும் கடல் வெப்பம் காரணமாக வளிமண்டல சுழற்சி வடகிழக்கு பருவமழை போல் செப்டம்பர் இறுதி மற்றும் அக்டோபர் முற்பகுதியில் எல்லாம் ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க காத்திருக்கிறது என்பதை தான் நீண்ட காலமாக சொல்லி வருகிறோம். அதை மீண்டும் உறுதிப்படுத்தி இதில் பதிவு செய்கிறேன். ஆக பொறுத்திருங்கள். இன்றைக்கு மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் காற்று பகுதிக்கும் அதாவது 5, 6, 7, 8 தேதிகளில் 8லிருந்து 15 வரை டெல்டாவில் தீவிரம் குறைந்திருந்தாலும் மழை இருந்து கொண்டிருக்கும். வடகடலோரம், ஆந்திர கர்நாடக எல்லையோரம், கேரள எல்லையோரம் மற்றும் ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கு 15ஆம் தேதி வரை மழைப்பொழிவு தீவிரம் தொடரும். அதற்கு பிறகு அடுத்த நிகழ்வால் கேரள, கர்நாடகா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும். அதனைத் தொடர்ந்து மாத இறுதியில் அடுத்த நிகழ்வு செப்டம்பர் முதல் வாரம் மீண்டும் வெப்பச்சலன இடிமழை தமிழ்நாடு உட்பட அனைத்து தென் மாநிலங்களுக்கும். செப்டம்பர் இரண்டாவது வாரம் 8ஆம் தேதியிலிருந்து மீண்டும் தீவிர மழைப்பொழிவு அக்டோபர் 15 வரை என்ற சுருக்க அறிக்கையுடன் நிறைவு செய்கிறேன். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்யவும், 10% இடங்களிலே பண்ணை குட்டை அமைத்து மழை நீரை சேகரித்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்யவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.